மஞ்சள் கயிறே கழுத்தணியாய் வர வளம் வந்த தாய் எங்கே? மாணவர் மேம்பட ஓடிய கால்களை மறுபடி காண்பதெங்கே? நெஞ்சத்தில் தாங்கிய தாய் தமிழ் பள்ளியின் நிழலின் நிழலெங்கே? நிலத்தில் நடந்தார், நிலம் புகுந்தார், அவர் நெஞ்சின் கனவெங்கே? ஊருணியாய் கல்வி தாகம் தணித்திட உதவும் முகிலானார். உயர்குண தங்கராசையாதம் நெஞ்சிலே உழவும் உலகானார். பேருரைத்தால் விசயலக்குமி என்பது உழைப்பின் மறுபெயர்தாம். பிறையும் நிலவும் தொடர்வது போல் என்றும் மறையாது அவர் பெயர்தாம். தாய் தமிழ் பள்ளியை தாங்கிய கால்களின் தாயாய் அவர் திகழ்ந்தார். தம் பெயர் எண்ணாத பெண்ணரசாம் அவர் உழைப்பில் மனம் மகிழ்ந்தார். ஓய்வினை தேடி நிரந்தரமாகவே பிரிந்ததால் கலங்குகின்றோம். உகுத்திடும் கண்ணீர் துளிகளில் எல்லாம் அவர் முகம் காண்கின்றோம்.